அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வியாதியை உன்னை விட்டு விலக்குகிறவர், உன்னை குணமாக்குகிற தேவன். அவர் உன் பரிகாரியாகிய கர்த்தர். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வியாதியை உன்னை விட்டு விலக்கி உன்னை குணமாக்குகிற உன் பரிகாரியாகிய கர்த்தர் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலுது ரிமாக்கபோ ரபுலுகு தூரிகலதலபோ தீமன பாலகத ரிஹந்து ரீமனகதல போஷபல ஹுந்து நிகானதனமோ தீமன காலதல போஷபல ஹுந்து ரீகானதனமோ ரீபாலகதல போஷபல ஹுந்து நிகானதன மக்கதி நீமனகதல போதுரிகலதல போஷபல ஹுந்தனகோ திமானதரி விகபரகலதல போஷபல ஹுந்த நிகானதனமோ நீமா கபரகலத ரிஹாந்து நீமனகதலபோ ரீமா கபோ ரபலகது ரிஹாந்து நீமனகதலபோ ரீகமானகது ரிஹாந்து நீமனகாலதலபோ ரீமானகதலபோ கபனகதலபோ ரீமன பாலகத ரிஹாந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகந்தனஹாது நீமனகதலபோ. வியாதியினால் பலவீனங்களினால் எல்லாம் முடிந்ததை போல நம்பிக்கையற்று காணப்படுகிறாயோ? நிகாலது ரிஹந்து நீமனகதலபோ தீம கமானகதுரிஹந்து நீமனகதலபோ. நான் வியாதியை உன்னை விட்டு விலக்கி உன்னை குணமாக்குகிற பரிகாரியாகிய கர்த்தராயிருக்கிறேனே. நீமா கபோ ரபுலு துரிஹாந்த நகதனமோ. உன் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறேனே, உன் கண்ணீரை துடைக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மா கபோ ரபுலுகு துரிஹாந்து நீ மனகதலபோ. நொறுங்குண்ட உன் இருதயத்தை குணமாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நிகாலதுரி மாக்கப ரகுதுரி ஹலதலபோ. உன் காயங்களை கட்டுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபுலுகு துரிஹாந்து நீ மனகதலபா. நானே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனாலே உன் சோதனையில் தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உனக்கு உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபுலு துரிஹாந்து நீ மனகதலபோ நீ மானகதுரிஹாந்து நீ மனகதலபோ ரீகமனகதலபா துரிஹந்து நீ மனகதலபோ நீ மனகாலதரிஹந்து நீ மனகதலபோ. நீ என் சத்தத்தை கவனமாய் கேட்டு என் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்வாயாக. நீ மனகாலதல ஹந்து நீ மனகதலபோ. என் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து என் நியமங்களை நீ கை கொள்வாயாக. நீமா கபோ ரபுலு துரி ஹந்துரி மனகதலபோ. எனக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் நடந்து கொள்வாயாக. நீ கபாரகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. எனக்கு முன்பாக நலமானவைகளையே நீ செய்வாயாக. நீ மா கபோ ரகலு துரி ஹந்துரி மனகதலபோ. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தராயிருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ. நீ குணமடைவாய்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன் பரிகாரி ஆகிய கர்த்தர். உன்னை அவர் குணமாக்குகிற தேவன், உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குகிற தேவன், உன் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், உன் கண்ணீரை துடைக்கிற தேவன், நொறுங்குண்ட உன் இருதயத்தை குணமாக்குகிற தேவன், உன் காயங்களை கட்டுகிற தேவன், அவர் உன் பரிகாரி ஆகிய கர்த்தர். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அன்று எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டிருந்த போது தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணின போது எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு எசேக்கியாவின் வியாதியை குணமாக்கின தேவன் இன்றும் அவர் உன் வியாதியை குணமாக்குகிற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய சத்தத்தை நீ கவனமாய் கேட்பாயாக. அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்வாயாக. அவருடைய கட்டளைகளை கை கொள்வாயாக. அவருடைய நியமங்களை அப்படியே கை கொள்வாயாக. தேவனுக்கு முன்பாக எசேக்கியா ராஜாவை போல உண்மை உத்தமமாய் நடந்து கொள்ளுவாயாக. தேவனுக்கு முன்பாக நல்லமானவைகளை செய்வாயாக. நிச்சயமாகவே நீ தேவனாலே குணமடைவாய். உன்னை விடுதலையாக்குவேன் என்கிறார். வியாதியிலிருந்து வியாதியை உன்னை விட்டு முற்றிலுமாய் அகற்றுவேன் என்கிறார். தேவனே உன் பரிகாரியாகிய கர்த்தராயிருக்கிறாரே. தேவனாலே நீ குணமடைவாய். இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தேவன் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், உன்னை ஒருபோதும் திக்கற்றோராய் விட்டுவிடாதபடிக்கு அவரிடமாய் உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செஞ்சீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிகாரி ஆகிய கர்த்தராய் உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிறவரே, வியாதிகளை உம்முடைய பிள்ளைகளை விட்டு முற்றிலுமாய் விலக்குகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை துடைப்பவரே, நொறுங்குண்ட இருதயங்களை குணமாக்குகிற தேவனே, காயங்களை கட்டுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா நகலத ரபோஷப லகுந்தனகாது நீமனகதல போக்கப ரகுதுரி ஹலதலபா தீமனகுந்தலகதன மாக்கதி நீமனகலதல போஷப லகுந்தனகதனியாத்து நீமனகதலபோ ரிமானதர போஷப லகுந்து நிஹாலத நிமேக்கப ரகலதரபோ தீகந்தலகோதன மாக்கப லகத நியாத்து நீமனகதல போஷப லகதலபோ ரீமாக்கபோ ரபுலுது ரீகந்தலகாது நீமனகாலதரி பியாதரபோ ரீமாக்கபோ ரபலகதுரிஹாந்து ரீமனகதலபா திமானதல போஷப லகுந்தனகதனியாத்து நீமனகலதல போஷப லகுதுரியாலதுரி மேக்கபரகதரபோ. ஆம் தகப்பனே, வியாதியினால பலவீனங்களினால தகப்பனே, பாடுகளோடு வேதனைகளோடு தகப்பனே அப்பா எல்லாம் முடிந்ததை போல தகப்பனே ஒரு நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. இப்பொழுது ஒரு விசையாய் நினைத்தருளுவீராக தகப்பனே. எசேக்கியா ராஜாவை நினைத்தருளின தேவனே, எசேக்கியா ராஜாவின் விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை துடைத்த தேவனே, நீ மாக்கபோ ரபா லகுந்தனஹாது நிகானதனபோ ரீமாக்கபோ ரகலதரபோ, நொறுங்குண்ட இருதயங்களை குணமாக்குகிறவரே, காயங்களை கட்டுகிறவரே, பரிகாரியாகிய கர்த்தரே, வியாதிகளை உம்முடைய பிள்ளைகளை விட்டு முற்றிலுமாய் விலக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிற தேவனே, உம்முடைய தழும்புகளால் குணமாக்குகிறவரே, நீரே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினாலே உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே எல்லா சோதனைக்கும் விலக்கி அவர்கள் தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாக்குகிறவரே. ரீமாக்கபோ ரபலு துரிஹாந்து நீமனகாலதலபா தீமனகந்தலகாது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதுரிஹாந்து ரீமனகதலபோ. எசேக்கியா ராஜாவை குணமாக்கின அதே தேவனப்பா, நீர் இன்று உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிற தேவனா இருக்கிறீரே. ரீமானகதலபா சமனகதலிஹாந்து நீமனகதலபோ. வியாதிகளோடு பலவீனங்களோடு பலவிதமான தகப்பனே அப்பா, தகப்பனே அப்பா வேதனைகளோடு போராடி கொண்டிருக்கிற மக்களுக்குள்ள உம்மாலே இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்துல சுகம் உண்டாவதாக. சுகமளிக்கிற உம்முடைய வல்லமை ஒவ்வொரு தகப்பனை வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற சரீரங்களுக்குள்ள பாய்ந்து செல்லட்டும் அப்பா. ரீமாக்கபோ ரபலக தரிஹன் துணி மனகதலபோ ஓ ரீமாக்கபரகதலபா திரிஹன் துணி மனகதலபோ. வியாதிகளை உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்குகிற தேவன் என்பதை இப்பொழுது கண்டு கொள்ளுவார்களாக. நீர் பரிகாரியாகிய கர்த்தர் என்பதை உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது கண்டு கொள்ளுவார்களாக. நீ மாக்கபா நகதலபோ. சகல விதமான வியாதிகளும் நோய்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகி செல்வதாக. தீமா கபா நகலத நகந்து நீ மனகதலபோ. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல வந்து அமரட்டும் தகப்பனே. உம்முடைய தழும்புகளாலே உம்முடைய பிள்ளைகள் சுகமடைவார்களாக. நீ காலா தூரமா கமனகதலியான் துணி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பதையே நீர் விரும்புகிற தேவன் அல்லவா. ரிஹாலதல மாக்கது ரிஹானதன மாக்கது நீ மனகதனமோ. பலவித வேதனைகளால நொறுங்குண்டு போயிருக்கிற இருதயங்கள் இப்பொழுது உம்மாலே குணமடையட்டும் ராஜா. உம்முடைய பிள்ளைகளுடைய காயங்கள் உம்மாலே இப்பொழுது கட்டப்படுவதாக. நிக்கமா நகோலோ துரிஹா துரி மனகதலபோ ரீஷ மாக்கபோ ரகுலு துரிஹான் துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்துனியானதன மாக்கபனா தீஷமானகதல ஹந்துரி மனதுரியாலதுரி மக்கபனகதலபோ ரீமக்கபரகதல துரிஹான் துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் சுகமடைவார்களாக, முழுவதுமாய் குணமடைவார்களாக.
பரிகாரியாகிய கர்த்தராகிய உம்முடைய சத்தத்தையே அப்பா கவனமாய் செவி கொடுத்து தகப்பனே, உம்முடைய பார்வைக்கு முன்பாக நலமானவைகளை செம்மையானவைகளை செய்வார்களாக. உம்முடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து உம்முடைய நியமங்களை கை கொள்வார்களாக. எசேக்கியா ராஜாவை போல உமக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் நடந்து கொள்வார்களாக. உமக்கு முன்பாக நலமானதை செய்வார்களாக. நீர் நினைத்தருளுகிற பாத்திரங்களாய் தகுதியானவர்களாய் இருப்பார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் அப்பா தீமைகளுக்கு விலக்கி ராஜா. உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்து கொள்வீராக தகப்பனே. அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் செய்வீராக, கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. உம்முடைய இரக்கத்தை மனதுருக்கத்தை அப்பா பாதிக்கப்பட்ட தேசங்கள் குடும்பங்கள் ஆத்துமாக்கள் கண்டுகொள்ளட்டும் தகப்பனே. இந்த கடைசி கால ஆபத்துகள் அத்தனையும் தீமைகள் அத்தனையும் உம்முடைய வருகைக்கு அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் அப்பா குடும்பங்களும் உணரட்டும் ராஜா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே தகப்பனே திறக்கப்படுவதாக. நிர்விசாரத்தின் ஆவிகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஆத்துமாக்களை விட்டு வெளியேறி போவதாக. இதோ இனி காலம் செல்லாதே தகப்பனே, உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே ராஜா. உம்முடைய வருகையில் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்மை சந்திக்க நீர் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.